எல்லாத்துக்கும் மக்களோட விருப்பம் பார்த்து தான் ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவல் கொடுப்போம்.
இப்படியே எல்லாரும் அடுத்து எடுத்துக்கொண்டு போங்க. இப்படியே
கொக்குழாயில விருப்பம் இல்லை இல்லை என்று ஒத்துக்கொள்றீங்களோ, அதே மாதிரி தான் இதையும் செய்வீங்க. நீங்க இப்ப வாரீங்க, செக் பண்றீங்க, நீங்க கெசட் பண்ணுவீங்க, மக்களுக்கு தெரியாமல் அப்புறம் வந்து கெசட்டை தூக்கி போடுங்க.
மக்களுக்கு மக்களுக்கு தெரியாம
இதான் நடந்தது.
தெரியாம அப்படித்தானே கொக்குழாய் நடந்தது.
மக்களுக்கு தெரியாம நடக்கும்.
தமிழ்ல தமிழ்ல விடுங்க, நீங்க கடற்கரையில மண் எடுக்கக்கூடாது, சரியா? நாங்கள் முந்திய சொல்லியிருக்கோம். கொக்குழாயில கொக்குழாயில நாற்பத்தி நாலு ஏக்கர் எடுத்து அங்க சீர்கட்டு போய் கிடக்கு. அந்த இடம் மூடுபடையில்லை, தண்ணி கடல்ல இருந்து வருது. இப்படி ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டு போக நாங்கள் என்ன? இன்று ஒரு நிறுவனம் கனிய மணல் அகழ்வுக்காக செம்மலை பகுதியும் நாயாற்று பகுதியிலும் அந்த மண் பரிசோதனை செய்வதற்காக நுழைந்திருந்தார்கள். இந்த தகவல் எனக்கு கிடைத்ததை அடுத்து நான் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்துக்கும் அறிவிச்சு போட்டு உடனடியாக அந்த இடத்துக்கு போயிருந்தோம். அவர்கள் அந்த மண் அகழ்வு செய்வதற்கான ஆயத்த நடவடிக்கை ஈடுபட்டிருந்தார்கள். இதேபோல் கடந்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு அளம்பில் பகுதியிலும் வந்தபோது நாங்கள் தடுத்து நிறுத்தி அவர்களை திருப்பி அனுப்பிவிட்டோம். அதே போல இன்றைக்கு இன்றைக்கும் அவர்கள் வரும்போது அவர்களை தடுத்து நிறுத்தி அனுப்பிவிட்டோம். அவர்கள் தாங்கள் இந்த பக்கம் வரையில்லை என்றுதான் சொல்லி போட்டு போகணும். அதே நேரத்தில் நான் சொன்ன பொதுமக்களின் அனுமதிகளை கேளாமல் பொதுமக்களின் இடங்களுக்கு நீங்க நுழையக்கூடாது. நீங்கள் யார்? எந்த நிறுவனம்? கொக்குழாயில ஏற்கனவே நாற்பத்தி நாலு ஏக்கர் காணிய மக்கள் இடம்பெயர்ந்திருக்கும் போது அந்த காணிகளை அபகரித்து வேலி போட்டு கனியமணல் அகழ்ந்து, ஆனா மக்கள் சொன்னது இதுக்கால வெள்ளம் வர வாய்ப்பு இருக்கு, கடல் தண்ணீர் உள் வாரக்கு வாய்ப்பு இருக்கு, இது மூட மாட்டினம், இப்படியெல்லாம் மக்கள் பல கருத்துக்களை சொல்லிக்க கேளாமல் அந்த நாங்கள் இடம்பெயர்ந்து மீள குடியமர்ந்து வாரதுக்கிடையில தங்களோட வேலையை எல்லாத்தையும் பார்த்து கடைசியில மக்கள் சொன்ன மாதிரி தான் அந்த இடம் நடந்தது. இன்றைக்கு அவியலும் ஒத்துக்கொள்கிறோம், அது தாங்கள் இல்லை, இது வேறையாக்கள், இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஆனால் கனியமணல் அகழ்வுக்கு இங்க வர முடியாது. அப்படி வார என்றால் கொக்குழாயில நாற்பத்தி நாலு ஏக்கர் அகலப்பட்டதுக்கான தீர்வு மக்களுக்கு கிடைக்கணும். மக்களுக்கு கிடைச்சதுக்கு பிறகு இவியல் அதை பற்றி டிசிசி மீட்டிங்லேயோ ஒரு பொருத்தமான கூட்டங்கள்லையோ இதை கலந்துரையாடி ஒரு மக்களின் அபிப்பிராயத்தை கேட்டு முடிவெடுக்கலாமே தவிர மற்றும்படி நாங்கள் இதுல மக்கள் விடமாட்டார்கள். என்னிடமும் ஏற்கனவே இதை பற்றி தெளிவாக சொல்லிக்கொண்டு இன்றைக்கு கூடுதலான அளவு மக்களும் வந்து அந்த இடத்துல தடுத்து நிறுத்தி அவியல் ஓடிட்டோம் தான் ஓட வச்சான் மக்களால ஓட வச்சான் தான் சொல்லணும். அவியல் போயிட்டோம். ஆனால் வார டிசிசி மீட்டிங்கில் நான் இது பற்றி இன்னும் கதைக்க வேண்டி இருக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழ்ல தமிழ்ல விடுங்க, நீங்க கடற்கரையில மண் எடுக்கக்கூடாது, சரியா? நாங்கள் முந்தைய சொல்லியிருக்கோம், மண் எடுக்கிறோம் என்றால் பொதுமக்களை கேள. நீங்க வீடியோ எடுக்க தேவையில்லை, உது தேவையில்லை, உது தேவையில்லை. நீங்கள் அங்கிருந்து இங்க பாருங்கள் போல சொல்ற மீடியா, சரியா?
நீங்க மீடியாவா? அவர் மீடியா.
சேட்டை விடுங்க. என்ன பொதுமக்களை கேளாமல், மக்களை கேளாமல், மக்கள் பீப்புள்ஸ கேளாமல் நீங்க வரக்கூடாது, சரியா?
ආ එයා අහන්නේ මේ අර ඉන්න ජනතාව අහන්නතුව අපි එන්න බෑ කියලා. මේ
இல்ல இல்ல, இது எங்கட இடம், எங்கட இடம், சரியா? எங்கட இடம். இந்த இடத்துக்கு மக்களை கேளாமல் நீங்கள் வரக்கூடாது.
இது வந்து
மற்ற ஜிஏஐஜி என்ற கதை எங்களுக்கு தேவை, ஜிஏடிஎஸ் டிஎஸ் என்ற கதை எங்களுக்கு தேவை. இது மக்கள் இந்த இடம், மக்களை கேளாம நீங்க வராது,
மக்களை கேட்காமல் வேற வேற வேண்டாம்.
சரியா?
மக்கள்கிட்ட அனுமதி இல்லாம என்னட்டு வரணும்.
இப்ப உங்களோட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் மக்களை கேளாமல் எங்கட கடற்கரையில மண் அகழ்வுக்கான ஆயத்த நடவடிக்கை செய்ய வேண்டாம்.
ஐயா
கொக்குழாயில கொக்குழாயில நாற்பத்தி நாலு ஏக்கர் எடுத்து அங்க சீர்கட்டு போய் கிடக்கு. அந்த இடம் மூடுபடையில, தண்ணி கடல்ல இருந்து வருது. இப்படி ஒவ்வொருவரும் எடுத்து கொண்டு போக நாங்கள் என்ன பாக்குறதா இடம்? இப்ப நாங்கள் எங்களுக்கு உங்களோட சண்டை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஐயா ஐயா ஆ சரி சரி ஆ
ஆனா ஆனா நீங்கள் அப்படி எங்களை கேளாமல் வந்தா அளக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது.
ஐயா ஐயா என்னன்னு சொன்ன ஐயா, இது வந்து எங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வந்து நாங்க இதை பார்க்க வந்திருக்கோம்.
நீங்க பார்க்க வேண்டாம்,
உங்களோட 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 அனுமதி இல்லாம இது வந்து யாருக்குமே நாங்க அப்ரூவல் கொடுக்க மாட்டோம்.
அது நீங்கள் பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம்.
உங்களுக்கு ரெக்வஸ்ட் யாரு தந்தது? மக்களை தந்தது. மக்கள் தந்ததா யாரு தந்தா உங்களுக்கு ரெக்வஸ்ட்? இல்ல அரசாங்கம் தந்ததா?
இப்படி பார்க்காம பார்க்காம கெசட் பண்ணி நாற்பத்தி நாலு ஏக்கர் போனது.
இது வந்து பார்லிமெண்ட் கதைக்க இது வந்து நார்மல் ப்ரொசீஜர் ஐயா.
இங்க நாற்பத்தி நாலு ஏக்கர் கொக்குழாய், கொக்குழாயில அந்த இடத்தை பிழை, மண் பிழை.
இது நார்மல்.
என்ன இங்க இப்ப தமிழ்ல கதைங்கோ.
அப்ப அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு இது வந்து உங்களோட பார்லிமெண்ட் கதைக்கடா,
நோ நோ, நீங்க அப்படின்னு சொல்லல அது.
ஏமா பார்லிமெண்ட்
நான் கதைக்கிறேன், நான்
பார்லிமெண்ட் கதைக்கடா.
சரி சரி, அவர்
கதைக்கிறேன்,
இது வந்து ரிக்வஸ்ட் வந்தா
சொல்றாரு.
நீங்க நீங்க வரையலாம்.
ஐயா, எங்கட எங்கட அரசு அரசு நாங்க கவர்மெண்ட் சர்வன், எங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வருது ஐயா. வந்தா நாங்க அதை பார்த்து இதுதான் விஷயம் ரிப்போர்ட் பண்ணணும்.
நீங்க கவர்மெண்ட் செவன் யாருக்கு சேவை செய்யறீங்க? யாருக்கு சேவை செய்யறீங்க?
நீங்கள் இங்க மக்களுக்கு
மக்களுக்கு தான். ஏன் அரசாங்கம்? அரசாங்கம் யாரு?
ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வந்தா ஐயா, ஒரு ஒரு
அரசாங்கம் மாறுயா? அரசாங்கம் மாறு. நீங்க யாருக்கு வேலை செய்றீங்க?
அரசாங்கம் நீங்க தான்.
அப்ப பிறகு என்ன? மக்கள்கிட்ட விருப்பம் இல்லாம நீங்க எப்படி வந்து ஆய்வு செய்வீங்க?
மக்கள்கிட்ட கேளுங்க ஐயா. நாங்க உங்களோட சண்டை பிடிக்க இல்ல, உங்களோட சண்டை பிடிக்க இல்ல, சரியா?
உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தது இந்த ஒரு மக்களா இல்ல அரசாங்கமா? யாருன்ட்டு சொல்லணும் அல்ல.
நீங்க நீங்கள் நீங்கள் அப்படி
மக்களை கேளுங்க.
அடுத்த முறை
கலக்கல சரியா? நாங்கள் தான் சம்பளம் கவர்மெண்ட் உங்களுக்கு செலவு செய்யுது.
சரி, அடுத்த முறை அடுத்த முறை கேட்டுட்டு வாங்க.
நீங்க கவர்மெண்டா இருக்கலாம்.
உங்களோட வாகனங்களையும் இவர் அனுரா வாங்கணும் போல நடக்குது.
ஓகே,
அதெல்லாம் உங்களோட வாகனத்தை வாகனம் கூட
நோ
இல்ல, நான்
வருது.
நோ நோ நோ,
நான் பார்லிமெண்ட்ல கதைக்கிறது கிடக்கட்டும்.
அனுராட்ட சொல்லி உங்களோட வாகனத்தையும் பறிக்கிறோம் போங்க.
இங்க வரைக்க எங்கட எங்கட இடத்துல வரைக்க நீங்க கேட்டுதான் வரும்.
அவரை எங்கேயும் கலைக்கிறதுக்கு தான் நாங்க தெரிவு செஞ்சு விட்டு இருக்கிறோம்.
சரியா?
பார்லிமெண்ட்னா பார்லிமெண்ட் போறதுக்கு தான்
தம்பி, இங்க இந்த இடத்தை விட்டு போங்க.
வர மாட்டேன் ஐயா.
சரியா?
நீங்க இனிமேல் இப்படி வராதுங்க. அந்த சொல்ல மக்களுக்கு சொல்லாம கொள்ளாம வந்து இப்படி செய்யாதுங்க.
இப்படி வராதீங்க, மக்களுக்கு சொல்லாம வராதீங்க.
மக்களுக்கு முதல் தெளிவுபடுத்துவோம். மக்கள் விருப்ப வெறுப்ப பாருங்க, அதுக்கு பிறகு நீங்க இதை
இப்ப
ஐயா, மக்கள் விருப்ப பார்க்கறதுக்கு இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு இடம் இருக்கு.
செய்யலாம்.
அந்த டைம் மக்கள் விருப்பம் பார்க்கலாம்.
இல்ல இல்ல, நீங்க முதல் கேளுங்க.
அதெல்லாம் நீங்க கொக்குழாயில எங்களுக்கு தெரியும், கொக்குழாயில நடந்தது எங்களுக்கு தெரியும்.
விருப்பம் இல்லாத இந்த மக்கள் ரோட்ல நிக்கிறாங்க.
கொக்குலாயில மக்களை விருப்பம் பார்க்கல. இங்க வந்து இப்ப வர எல்லாத்துக்கும் மக்களோட விருப்பம் பார்த்து தான் ப்ராஜெக்ட்டுக்கு அப்புறம் கொடுப்போம்.
இப்படியே எல்லாரும் அடுத்து எடுத்துக்கொண்டு போங்க. இப்படியே
கொக்குழாயில விருப்ப வெறுப்பு இல்லை இல்லை என்று ஒத்துக்கொள்றீங்களோ, அதே மாதிரி தான் இதையும் செய்வீங்க. நீங்க இப்ப வாரீங்க, செக் பண்றீங்க, நீங்க கெசட் பண்ணுவீங்க மக்களுக்கு தெரியாமல், அப்புறம் வந்து கெசட்டை தூக்கி போடுங்க.
மக்களுக்கு தெ- மக்களுக்கு தெரியாம உண்டு,
இதான் நடக்குதாங்க.
தெரியாம அப்படித்தானே கொக்குழாய் நடந்தது.
மக்களுக்கு தெரியாம ஒண்ணு நடக்குது. Right, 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 right.
நீங்க போங்க.
தெரியாம வர மக்களுக்கு தெரியாம வராதுங்க. நீங்க வந்தா நாங்க மறுப்போம்.
நாங்க என்னன்னா இந்த ஸ்தலத்துக்கு நீங்க கேட்டு போட்டு செய்யும்.
போல முன்ன போல
மற்றது ஜிஏ நினைச்ச மாதிரி இங்க செய்யலாம்.
ஜிஏ செட்ட வரைக்கும் நான் சொல்றேன். ஜிஏ ஜிஏ கதைக்கிறேன். ஜிஏ செட்ட வரைக்கும்னா டிசிசி இது வந்து ஐயா, டிசி எல்லாம் முடிய டிசிசி நடக்குது. டிசிசில போட்டு போட்டதுக்கு பிறகு அப்புறம் தந்ததுக்கு பிறகு இது செய்கிறது.
ஜிசிசியில முன்னுக்கு போடுங்க, முன்னுக்கே போடுங்க, நாங்கள் வருவோம்.
Don't disturb.
ஆ, அப்படிதான் ஐயா செய்கிறேன் ஐயா.
நாங்கள் கதைப்போம். இப்ப தவியக்காக்கள் நாங்கள் வந்து கதை கேட்க நான் என்ன சொன்னேன், கொக்குழாயில உள்ளதை முதல் சீர் செய்யுங்க, பிறகு பார்ப்போம்.
ஐயா
கொக்குழாயில வந்து மோசமான நிலைமைன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்த பிரச்சனை ஐயா, இதுதான் பிரச்சனை ஐயா.
பிரச்சனை பிரச்சனை
நாங்க இப்ப போகல, நாங்க போறோம்.
We have no problem with you because government.
இப்ப நானும் அதான் சொல்றேன், நானும் அதான் சொல்றேன். நான் கதைப்பேன், பார்லிமெண்ட்லயும் கதைப்பேன். இப்ப என்னன்னா கொக்குழாய் பிரச்சனைக்கு முடிவு கட்டி போட்டு
We know, we know this.
We know.
That's why we are here.
மற்றது ஜிஏ ஜிஏயும் ஜிஏயும் டிஎஸ்எம் தனியா முடிவெடுக்கிறது, மக்கள் தான் முடிவெடுப்போம்.
அதான் டிசி.
வந்து இங்க எங்களுக்கு முறைப்பாடு, கொக்குழாய பழுதாக்கியாச்சு, கொக்குழாய அழிச்சாச்சு, இதை விடாத இங்கொண்டு ஜனங்களுக்கு முறைப்பாடு. பொது பொது பொதுமக்களின் அபிப்பிராயத்தை கேட்டு போட்டு செய்து. சரி.